Welcome to Sirias garden. இன்றைக்கி தேங்காய் பூ எங்கள் வீட்டில் முளைக்க போட்டதை இன்றைக்கி வீடியோ எடுத்து காட்டுறேன். ஆறு மாதத்துக்கு முன்னாடி கீழே மண்ணுக்குள்ளே நட்டி வச்சது, அதை தான் இன்றைக்கி வீடியோவை எடுத்து காட்டுறேன். ஆறு மாதம் ஆச்சு அது முளை விட்டு பூ வர்றதுக்கு ஆறு மாதம் ஆயிடுச்சு. இதுவே ஒவ்வொரு தேங்காயில் ஒன்றும் முளைக்காம தான் இருக்குது. என்ன இப்போ ஃபால்ட்டுன்னு தெரியல, தண்ணி பற்றாக்குறையாக இருக்கும். இப்போது எடுத்து பார்க்கலாம் எவ்வளோ தூரத்துக்கு தேங்காய் பூ வந்திருக்குன்னு பார்க்கலாங்கிறதுக்காக ஒன்று எடுத்து சாம்பிளுக்கு கட் பண்ணி எடுக்க பார்க்குறோம். கீழே நல்லா வேர் விட்டுருக்கு, மேலே பாருங்கள் நல்லா தென்னங்குருத்து இலையே வந்துருச்சு. இதுவே சரியான பருவம் அப்படின்ட்டு தான் எடுத்து இன்றைக்கி உரித்து பார்க்குறோம். எப்படி இருக்குன்னு சர்ப்ரைஸாக தான் இருக்குது எங்களுக்கும். உரித்து பார்க்கட்டும் எவ்வளோ தூரத்துக்கு பூ வந்திருக்கு, லேசாக வந்திருக்கா இல்லை ஃபுல்லாக வந்திருக்கான்னு ஒரே சர்ப்ரைஸாக தான் இருக்குது. இந்த முளை விட்ட ஒரு நாலஞ்சு காயும் சேர்த்து உரித்து மொத்தமாக உடச்சி பார்க்கலாம் அப்படின்ட்டு உரிச்சிட்ருக்காரு. இப்படி தான் தேங்காய் பூ இருக்கும். இங்கே பாருங்கள், கீழே வேர் விட்டு நல்லா மேலே குருத்து இலை வந்திருக்கு பாருங்கள். இதுதான் சரியான பக்குவம். இந்த பக்குவம் இருக்கும்போது நம்ம எடுத்துட்டா நமக்கு தேங்காய் பூ கிடச்சிரும். உடச்சி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆஹா, நல்லா தெரிச்சு விழுந்துருச்சு. நல்லா ஃபுல்லாக தேங்காய் ஃபுல்லாகவே பூ பூத்து தேங்காய் ஃபுல்லாகவே பூவாக இருக்குது பாருங்கள். நல்ல சர்ப்ரைஸாக இருக்குது, பார்க்கவே அருமையாக இருக்குது. இவ்வளோ நாள் ஆறு மாதமாக வெயிட் பண்ணதுக்கு நமக்கு பலன் கிடச்சிருச்சு. இது ஒரு அனுபவம் தான் நமக்கு. தேங்காய் பூ எப்படி விளைவிக்கலாம், இப்போ நல்ல ரேட்டாக இருக்குது. ஆனாலும் நமக்கு ஒரு இது நம்ம வீட்டிலையே விளைவிச்சு சாப்பிட்றது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது.
எப்படி தேங்காய் பூ விளைவிக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி முழு தேங்காய் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you. Sirias garden, Sundari Selvam. Thank you.